எப்போ உங்களுக்கு அஷ்டம சனி வந்துச்சோ அதுல இருந்து நிறைய பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுல இருந்தே இன்னும் மீள முடியாம இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு, நிறைய மிதுன ராசி என்பவர்கள்னா என் வாழ்க்கையே தொலைச்சிட்டேன் சார், இதுக்கப்புறம் தொலைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, எதையுமே சரியா செய்ய முடியல, எதை எடுத்தாலும் தடங்கள், எதை எடுத்தாலும் தாமதம். அடுத்த 2.5 வருஷம் நீங்க போடு போடு போட போறீங்க. தொழில நீங்க எதிர்பார்க்காத உச்சத்தை அடைய போகிறீர்கள். ரெடியா இருந்துங்க. மிதுன ராசி அன்பர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸ்கிப் பண்ணா பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க. மிதுன ராசியில வரக்கூடிய நட்சத்திரங்கள் மிருகசீரிட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம் 1, 2, 3 பாதங்கள் கொண்டது இந்த மிதுன ராசி என்பர்கள். மிதுன ராசி அப்படின்னு சொன்னாவே ஒரு நுணுக்கமான வேலையை செய்து முடிக்கக்கூடியவர்கள். எல்லாத்துலேயும் ஒரு வேகம் இருக்கும். நான் ஒரு விஷயத்தை செஞ்சா வேகமா மற்றவங்களோட முடிச்சிருவேன் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அதே போல நுணுக்கமான வேலை செய்யக்கூடியவர்கள். முக்கியமா பாத்தீங்கன்னா மிக சிறந்த புத்திசாலிகள்னு சொல்லலாம். என்ன சார் புத்திசாலியா இருந்து என்ன பிரயோஜனம் சார்? பாத்தீங்கன்னா தொழில மிகப்பெரிய நஷ்டத்தை அடைஞ்சிட்டு இருக்கேன், வேலையில நிறைய பிரச்சனை, குடும்பத்துல நிறைய தகராறுகள், இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகளை கடந்த ஒரு 5 வருட காலமாக எப்போ உங்களுக்கு அஷ்டம சனி வந்துச்சோ அதுல இருந்து நிறைய பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுல இருந்தே இன்னும் மீள முடியாம இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு பாத்தீங்கன்னா வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி உங்க ராசிக்கு 10ஆம் இடத்தில் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ரொம்ப விசேஷமான பெயர்ச்சி இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு. ஏற்கனவே இருக்கக்கூடிய கஷ்டத்துக்கு துன்பத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி. மன ரீதியா கஷ்டப்பட்டு இருக்கீங்க, உடல் ரீதியா பாதிக்கப்பட்டிருக்கீங்க. நிறைய மிதுன ராசி என்பதுனா என் வாழ்க்கையே தொலைச்சிட்டேன் சார், இதுக்கப்புறம் தொலைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை, கடைசியில இப்ப வந்து பாத்தீங்கன்னா எதுவும் இல்லாம நான் வந்து நடுத்தெருவில் நிக்கிறேன்னு சொல்லக்கூடிய நிறைய மிதுன ராசி என்பவர்கள் இருக்கீங்க. வாழ்க்கையில அவ்வளவு பெரிய போராட்டத்தை செஞ்சுட்டீங்க, அவ்வளவு திறமை இருந்தும் இன்னைக்கு ஒண்ணும் இல்லாத ஆளா இருக்கீங்க. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த சனி பகவான் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கறதுக்கு தான் அந்த 10ஆம் இடத்துக்கு வர்றார். கர்மஸ்தானத்தில் சனி பகவான். அப்ப உங்களுக்கு ஏற்பட்ட கர்ம தடை, இந்த கர்ம தடைனா என்ன அப்படின்னா அன்றாடம் செய்யக்கூடிய நிகழ்வுகள். முக்கியமா பாத்தீங்கன்னா பிசினஸ் பண்றவங்களுக்கு நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. மெயினா வந்து பாத்தீங்கன்னா கடன் பிரச்சனை தான் சார் எனக்கு, கடன்ல தான் இன்னைக்கு ஒண்ணும் இல்லாம போயிட்டேன், சொத்தெல்லாம் வித்துட்டேன், வீடெல்லாம் வித்துட்டேன், காரெல்லாம் வித்துட்டேன், 3 பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், 4 பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், இப்போ ஒண்ணுமே இல்லாம அப்படியே ஏதோ ஏதோ அப்படியே வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. எதையுமே சரியா செய்ய முடியல, எதை எடுத்தாலும் தடங்கள், எதை எடுத்தாலும் தாமதம். நிறைய மிதுனராசினர் பல பிசினஸ்ல இருப்பீங்க. உணவு சார்ந்த துறை, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கம்யூனிகேஷன் சார்ந்த துறை, நிறைய பேர் வந்து கமிஷன் சார்ந்த துறை, டெக்ஸ்டைல், முக்கியமா ரியல் எஸ்டேட், இந்த மாதிரி துறையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய நஷ்டத்தை சந்திச்சிட்டீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே பழைய மாதிரி உங்களுக்கு தொழில வளர்ச்சி இருக்கும். இப்ப நீங்க வேற மாதிரி மாதிரி சொல்லலாம், இல்ல சார் காம்படிஷன் அதிகமாயிடுச்சு, இப்ப அதிகமா செலவு வருது, வேலைக்கு ஒழுங்கா வரமாட்டாங்க ஆளுங்க. நீங்க என்னென்ன காரணம் சொன்னாலும் அந்த காரணம் எல்லாமே சரியாகக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பலனாக இந்த சனி பயிற்சி பலன் இருக்க போகுது. அடுத்த 2.5 வருஷம் நீங்க போடு போடு போட போறீங்க. தொழில நீங்க எதிர்பார்க்காத உச்சத்தை அடைய போகிறீர்கள். ரெடியா இருந்துங்க. நீங்க என்னெல்லாம் நீங்க செய்யணும் பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. சிறப்பான திட்டம் தீட்டக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அந்த திட்டம் எல்லாமே செயல்பாடுக்கு வரும். ஒரு செயல்பாடுக்கு வந்துச்சுன்னா என்ன ஆகும்? கண்டிப்பாக பண வரவு வரும். பண வரவு வந்தா என்ன பண்ண போறீங்க? திருப்பி பழைய மாதிரி ஒரு பேர் புகழ், ஒரு நம்பிக்கை. முதல்ல என்னன்னா நிறைய மிதுனராசி என்பவர் நம்பிக்கை இழந்துட்டீங்க. இதுக்கப்புறம் நம்மளால ஜெயிக்க முடியாது சார், நம்பிக்கை இழந்துட்டீங்க. அந்த மாதிரி அந்த ஒவ்வொரு விஷயம் நடக்கும்போது என்னன்னா ஒரு நம்பிக்கை வரும் உங்க மேல. பரவாயில்ல, நம்ம வந்து இன்னும் வந்து லைவா தான் இருக்கோம், நம்மளால செய்ய முடியும், சில விஷயங்கள் செய்ய முடியுதுன்னு உங்களுக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய சனி பயிற்சி பலனா இருக்கும். அதே போல நீங்க இழந்த விஷயங்கள், அது எதா இருந்தாலும் சரி, காரா இருந்தாலும் சரி, வீடா இருந்தாலும் சரி, வாகனமா எதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் திரும்ப பெறக்கூடிய ஒரு பயிற்சி பலனாக அடுத்த 2.5 ஆண்டுகள், ஒரு 3 மாசம் 6 மாசம்லாம் இல்லைங்க, அடுத்த 2.5 வருஷம் இருக்குங்க. ஆனா தைரியமா உங்களுடைய தொழிலை அடுத்த நிலைக்கு எடுத்துட்டு போகலாம். பண வரவு தான் சார் இல்லை, பணம் வந்தா நான் கண்டிப்பா கொண்டு போயிடுவேன், பண வரவு வரும், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஆள் வருவாங்க, உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில பணம் உதவிகள் கண்டிப்பா கிடைச்சே தீரும். அது பேங்க் லோனா இருக்கலாம், ஹெல்ப் பண்ணாதவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நேரம் நல்லா இருக்கும்போது என்னன்னா நீங்க சும்மா போய் யார்கிட்டயே பேசுவீங்க, இந்த மாதிரி வந்து எனக்கு ஒரு பிரச்சனையா இருக்கு, நான் இதை செஞ்சா நல்லா ஆயிடுவேன்னு சொல்லுவீங்க. உடனே சொல்லுவாங்க, நான் வேணா ஹெல்ப் பண்றேன் உங்களுக்கு, எவ்வளவு ப்ராஃபிட் வரும், ஒர்க் அவுட் பண்ணுவோம், நம்ம ரெண்டு பேரும் ஷேர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டமாக அடுத்த 2.5 ஆண்டுகள் இருக்க போகுது. அதே போல வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு ஒரு உயர்வு, பேர் புகழ். நிறைய மிதுனராசி என்ன நினைச்சிட்டீங்கன்னா, ஒண்ணுமே இல்லை சார், என் கூட வேலை செய்யறவங்களாம் ஒண்ணுமே நாலேஜே கிடையாது, எந்த ஒரு பெரிய திறனும் கிடையாது அவங்களுக்கு, அவங்கெல்லாம் மேல மேல வந்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கும் நல்ல பொசிஷன் கிடைக்குது, அவங்களுக்குலாம் ஒரு நல்ல வேலை மாற்றம் கிடைக்குது. நானும் என் ஃப்ரெண்டும் ஒரே வாட்டி இன்டர்வியூ அட்டன் பண்ணோம், கடைசியா பாத்தீங்கன்னா அவனுக்கு நல்ல கம்பெனில வேலை கிடைச்சி எனக்கு கிடைக்கல. இந்த மாதிரி உங்களுடைய மனசு வருத்தப்படுற மாதிரி, உங்களுடைய பெயருக்கு பங்கம் ஏற்படுற மாதிரி, உங்களுடைய அறிவுக்கு கஷ்டம் ஏற்படுற மாதிரி நிறைய சம்பவங்கள் கடந்த 5 ஆண்டுகள் நடந்திருக்கு.
ஒரு மனுஷன் ஏதோ ஒரு வருஷம் கஷ்டப்படலாம், 2 வருஷம் கஷ்டப்படலாம், ஒரு 5 வருஷமா கஷ்டப்பட்டா வாழ்க்கை எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த மாதிரி கஷ்டப்பட்டவர்கள் இந்த மிதுன ராசி அன்பர்கள். அதுவும் இந்த புனர்பூசம் திருவாதிரை நட்சத்திரமா இருக்குன்னு வச்சுங்க, அதிகப்படியான பாதிப்பு, ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த சனி பகவான் நிவர்த்தியை கொடுக்க போறாரு. நிறைய பட்டங்கள் கிடைக்கும், பதவிகள் கிடைக்கும். ரொம்ப முக்கியமா பாத்தீங்கன்னா நிறைய மிதுன ராசி அன்பர்கள் வேலை இழந்து ரெகுலரான வேலை இல்லை. முதல்ல ஏதோ ஒரு கம்பெனில வேலை செஞ்சுட்டு இருக்கேன் சார், ஏதோ சம்பளம் கொடுக்குறாங்க, வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்கேன், என்னுடைய கமிட்மெண்ட்டுக்கு இதெல்லாம் பத்தவே பத்தலை, அதனாலே எனக்கு பிரச்சனை. உங்களுக்கு நல்ல இடத்துல ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கும், ஒரு வெளிநாடு யோகம் உண்டு. அதே போல இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு இடமாற்றத்துடன் ஒரு வேலை மாற்றம் கண்டிப்பா உண்டு. அதை எடுத்துக்குங்க. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அம்மாவை பார்த்துக்கணும், அப்பாவை பார்த்துக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும், மனைவியை பார்த்துக்கணும் அப்படின்னு நீங்க பல வாய்ப்புகளை இழந்திருப்பீங்க. அதே போல நிறைய பேர் எனக்கு வயசாயிடுச்சு சார், 45 வயசுக்கு மேல நான் இப்ப எப்படி வேலை தேடுறது, 50 வயசுக்கு மேல எப்படி வேலை தேடுறது, அந்த மாதிரிலாம் நினைச்சிட்டீங்க. அதெல்லாம் தூக்கி வெளில ஓரம் போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு வேலை மாற்றம் உண்டு. நீங்க எதையும் யோசிக்காம வேற ஊருக்கு பயணிக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க, வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி பலனா இருக்க போகுது. அதே போல இந்த காலகட்டத்துல நிறைய பேருக்கு வீடு, வண்டி, வாகனம் யோகம் உண்டு. உங்க ராசிக்கு 4ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்க போகிறார். அப்ப அம்மாவால அனுகூலமான சூழ்நிலைகள், வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மாற்றம், முன்னேற்றம், வீடு முக்கியமா நீங்க இடமாற்றம் உண்டு. ஒரு வீடு மட்டும் மாறுங்க, அது நீங்க ஓன் ஹவுஸ்ல இருந்தா கூட சரி, தப்பு இல்லை. ஒரு வீடு மட்டும் மாத்துங்க, உங்க லைஃப் எப்படி மாறுதுன்னு பாருங்க. உங்களுடைய மனசு அப்படியே டோட்டலா மாறிடும். நீங்க வேற ஒரு இடத்துல பக்காவா செட்டில் ஆயிடுவீங்க. அந்த மாதிரி ஒரு வாய்ப்புகளை அந்த சனி பகவான் கண்டிப்பா கொடுப்பாரு. நீங்க ஊர் மாறி போற மாதிரி தயவு செய்து போயிடுங்க, வெளிநாடு வாய்ப்பு கிடைச்சா போயிடுங்க. இதுதான் உங்களுக்கான திருப்பு முனை இருக்கக்கூடிய ஒரு வருஷமா 2025ஆம் ஆண்டு இருக்க போகுது. அதற்கான முயற்சிகளை மட்டும் நீங்க பண்ணணும், வேற ஒண்ணும் கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நெகட்டிவா எஃபெக்ட்ல இருக்கீங்க. நெகட்டிவா ரொம்ப யோசிச்சு அந்த மாதிரி இருக்கும்போது சில விஷயங்கள் முயற்சி பண்ணி கூட உங்களுக்கு நடக்கல. அந்த மாதிரி இல்லாம சில விஷயங்கள் பாசிட்டிவா யோசிங்க, கண்டிப்பா நடக்கும். அதே போல இந்த காலகட்டத்துல திருமணம் சார்ந்த பிரச்சனைகள் நிறைய பேருக்கு பிரிவினைகள் பிரச்சனைகள்லாம் நிறைய ஆயிருக்கும். பாத்தீங்கன்னா நான் வந்து கல்யாணம் பண்ணி நல்லா வாழ்ந்துட்டு இருந்தேன் சார், 10 வருஷம் நல்லா வாழ்ந்துருக்கோம், குழந்தை எல்லாம் இருக்கு, இப்ப பிரிய வேண்டிய சூழ்நிலை இருக்கு, பெரிய சண்டை, கோர்ட்டு கேஸ், இதெல்லாம் நிறைய மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் சார். நீங்க சொன்ன மாதிரி உறவுகளுக்கு நிறைய முக்கியத்துவம் கொடுத்து கஷ்டப்படக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். அதனால ஒரு பெரிய வருத்தத்துல இருக்கீங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே அந்த திருமணத்துல ஏற்பட்ட கஷ்டங்கள், பிரிவினைகள் நிவர்த்தி ஆகும். முக்கியமா பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய சனி பயிற்சி பலனா இருக்க போகுது. ஏன்னா ராசிக்கு 10ஆம் இடத்துல சனி பகவான் வராரு. அந்த 10ஆம் இடத்துல இருந்து 10ஆம் பார்வையாக உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்க போகிறார், கலத்திர ஸ்தானத்தை பார்க்க போகிறார். இந்த கலத்திர ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக திருமண யோகம் உண்டு.
அது நீங்க எந்த வயசுல இருந்தாலும் சரி, என்ன தோஷமா இருந்தாலும் சரி, கண்டிப்பா அந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. நீங்க முயற்சி பண்ணணும். என்ன மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்னொன்னு என்ன சொல்லுவோம் அப்படின்னா, நான் கிளாஸ் எடுக்கும்போது அந்த வார்த்தையை அதிகமா பயன்படுத்தும். எதிர்பார்ப்புகள் அதிகமா இருக்கு. வர்ற பொண்ணு உங்களை மாதிரியே இருக்கணும், வர்ற பையன் உங்களை மாதிரியே இருக்கணும், எல்லாரும் அறிவாளியா இருந்தா எப்படி கல்யாணம் நடக்கும்? நடக்காது. அதனால உங்களுடைய எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கங்க. என் மனைவி வந்ததுக்கு அப்புறம் நான் இப்படிலாம் பிசினஸ் பண்ண போறேன், அவங்கள பார்ட்னரா போட போறேன், இப்படிலாம் செய்ய போறேன். என் மனைவி வந்ததுக்கு அப்புறம் அவங்க வேலைக்கு போவாங்க, இப்படிலாம் சம்பாதிக்க போறேன், இந்த மாதிரி நல்லா இருக்கு. இந்த மாதிரி எதிர்பார்ப்புகளை குறைச்சிட்டீங்க அப்படின்னா திருமணம் உறுதியாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக அடுத்த சனி பெயர்ச்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா வெளிநாடு சம்பந்தமான ஆதாயங்கள் உண்டு. நீங்க வெளிநாடு போய் பிசினஸ் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நிறைய வரும். வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும். வெளிநாட்டுல இருந்து இம்போர்ட் பண்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி வரும். முக்கியமா லாஜிஸ்டிக்ஸ் துறையில இருக்கவங்க, வெளிநாடு எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணக்கூடியவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சியா இருக்க போகுது. அதே போல வெளிநாட்டுல இருக்கீங்க சார், நான் ஒரு பிஆர் அப்ளை பண்ணேன் சார், கிடைக்கல சார், ரிஜெக்ட் ஆயிடுச்சு. அந்த மாதிரி எல்லாருக்கும் இந்த 2.5 வருஷத்துல உங்களுக்கு அங்கேயே பர்மனண்டா நீங்க ரெசைட் பண்றதுக்கான பிஆர் ஸ்டேட்டஸ் வரப்போகுது. அதற்கான முயற்சிகளை சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் செஞ்சீங்க அப்படின்னா உறுதியாக நீங்க பர்மனண்டா அங்கேயே இருப்பீங்க. சார் வெளிநாட்டுல இருக்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அங்க இருந்தும் நீங்க சொன்ன மாதிரி பல திறமைகள் இருந்தும் ஒண்ணும் இல்லாம இருக்கேன். உண்மைதான், அந்த திறமைகள் எல்லாம் வெளியே வரும். நீங்க புது புதிய விஷயங்களை செய்ய போறீங்க. உங்க ஆபீஸ்ல உங்களுக்கு ஒரு பேர் கிடைக்க போகுது, ஒரு பதவி கிடைக்க போகுது, ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. இது கிடைச்சா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய சம்பள உயர்வு வரும். அப்ப நிம்மதியா பரவாயில்ல, வெளிநாட்டுல இருந்தாலும் நான் இப்ப சமாளிக்கக்கூடிய ஒரு நிலையில இருக்கேன். பாத்தீங்கன்னா அவங்க மனைவிக்கு ஏதாவது வேலை போயிருக்கும், அதனால கூட அந்த வருமானத்தை சரி செய்ய முடியாம இருக்கும், உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்த முடியாம இருக்கும். அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வெளிநாட்டுல உங்க மனைவி மூலியமாவும் உங்களுக்கு வருமானம் வரும். அவங்க மூலியமா உங்களுக்கு இருக்கப்பட்ட பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தீர்வு கொண்டு வருவாங்க. நிறைய பேர் கணவன் மனைவி சேர்ந்து ஒரு வீடு வாங்குறதுக்கான யோகம் உண்டு. முக்கியமா பாத்தீங்கன்னா பிசினஸ்ல இருக்கவங்களுக்கு நிறைய பார்ட்னர்ஷிப் டீல்ஸ் எல்லாம் வரும், இன்வெஸ்ட்மெண்ட் வரும். அதற்கான முயற்சிகளை செய்யலாம். மொத்தத்துல இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு 10ஆம் இடத்தில் வரக்கூடிய சனி பகவான் பலவிதமான நன்மைகள். முதல்ல என்னன்னா கான்பிடன்ஸை பில்ட் பண்ணுவார். முக்கியமே அதுதான். ரொம்ப நெகட்டிவ் ஆயிட்டீங்க, அது கண்டிப்பா நடக்க போகுது. அதே மாதிரி நீங்க இருக்கக்கூடிய துறையில ஒரு பேர் புகழ் உச்சத்தை அடையக்கூடிய வருஷமா இருக்க போது, கடனுடைய அளவு குறைய போது, உங்க இல்லறத்துல உங்களுடைய வீட்டுல நிறைய சுப நிகழ்ச்சிகள், திருமணம், அதுக்கப்புறம் குழந்தை பேரு, இது மாதிரி பலவிதமான சுப நிகழ்ச்சிகளை வரக்கூடிய நடக்கக்கூடிய வருடமாக காலமாக சனி பெயர்ச்சி அடுத்த 2.5 ஆண்டுகள் கண்டிப்பா மிதுன ராசி என்பவர்களுக்கு கண்டிப்பா நடக்க போகுது.